மீனம், இந்த மீன லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடியவங்க தயவு செஞ்சு சொந்த தொழில் செய்யவே செய்யாதீங்க. நம்ம ஒரு நாலு லக்னங்களை சொந்த தொழிலுக்கு ஏற்ற லக்னங்கள் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். மிதுன லக்னம், கன்னி லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம். இந்த லக்னங்கள் போகக்கூடியவர்கள் எல்லாமே சர்வீஸ் ஓரியன்டா பண்றாங்க, எதையும் எதிர்பார்க்காம செய்யறாங்க. என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட பண்றாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு நன்மைகளே உண்டு அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு அமைப்பு, இவங்க நல்ல உபதேசம் பண்ணக்கூடிய, ஆஹ் இன்னும் சொல்ல போனா பண பரிவர்த்தனை சம்பந்தமான, பேங்கிங் சம்பந்தமான துறைகள்ல ஈடுபடுறாங்கன்னா இவங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே இருக்கு. வேலைக்கு போறதுதான் இவங்களுக்கு நல்லது. சர்வீஸா பண்ணுங்க. ஆஹ் ஒரு பொருளை உற்பத்தி செஞ்சு நம்ம காசு பண்ணணும்னு நினைக்காதீங்க, அது உங்களுக்கு கண்டிப்பா செட் ஆகாது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ நீங்க என்ன வழிபட்டால் என்ன நடக்கும்? சோடச மகாலட்சுமி பூஜைன்னு ஒண்ணு உண்டுங்க. அந்த பதினாறு வகையான திதி நித்யா தேவதைகளை வழிபடுவது அப்படின்னு சொல்றது. அப்படி இல்லைன்னா ஒன்றும் இல்லை, ஒரு பட்டு துணியை முக்கோண வடிவில் மடிச்சு அந்த ஆறு தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ட்ரையாங்கல் வடிவில் அந்த தீபத்தை வச்சு அதுவே உங்களுக்கு போதுமானது. அதுவே உங்களுக்கு பொருளாதாரத்தில் மேன்மைகளை தரும். இதை பிரம்ம முகூர்த்த வேலையில பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு.